அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் சிரியாவை ஆண்டு கொண்டிருப்பது பஷருல் அசாத் என்று சொல்லக்கூடியவர் ஆவார். இவர் சுன்னத் ஜமால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லாமல் சிரியாவாசிகள் பலருக்கும் பல துரோகங்களையும் அநீதிகளையும் இழைத்துள்ளார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இவர் ஒரு ஷியா மதத்தைச் சார்ந்த ஈரானிய ஆதரவாளர் ஆவார். இவரை ஷியா என்ற காரணத்திற்காக எதிர்ப்பதை விட நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், 2011களில் முல்லைப்பூ புரட்சி என்ற பெயரிலே ஏராளமான கலவரங்கள் அரபு நாடுகள் ஏற்பட்டது. துனிஷியா, எகிப்து, லிபியா போன்ற நாடுகளில் முஸ்லீம் இளைஞர்களை தூண்டிவிட்டு ஆதிக்க சக்திக்காக சர்வாதிகாரத்திற்கு எதிரான ஒரு போர் என்ற பெயரிலே அங்கே முஸ்லீம் இளைஞர்கள் மாணவர்கள் போராட்டம் செய்து மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். எகிப்திலே ஹோஸ்னி முபாரக், அதுபோல் கடாஃபி போன்றவர்களெல்லாம் ஆட்சி மாற்றத்திற்கு காரணம் சவுதி வஹாபிய அரசின் மூலமாக அமெரிக்கா கொடுத்து உதவிய அந்த பயங்கரவாத ஆயுதங்களும் பயங்கரவாத போதனைகளும் ஆகும். அந்த அடிப்படையில் சிரியாவை ஆண்டு வந்த பஷருல் அசாத்திற்கு எதிராக அலி அப்துல்லா என்று சொல்லக்கூடிய இளைஞன் தீக்குளித்து இறந்ததோடு ஆரம்பித்த கலவரமானது இன்றைக்கு வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் முல்லைப்பூ புரட்சியானது சிரியாவில் எடுபடவில்லை. காரணம், பஷருல் அசாத்திற்கு ஆதரவாக ஈரான் நின்று கொண்டு அவருடைய ஆட்சியை பாதுகாத்து கொடுத்தது. இதனால் கிடைத்த ஒரு நன்மை என்னவென்று சொன்னால், அங்கே ஒரு அமெரிக்க பஃபட், அமெரிக்க அடிவருடி அங்கே ஆட்சியில் ஏறவில்லை. லிபியா, துனிஷியா, எகிப்து போன்ற நாடுகளில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் விளைவாக அமெரிக்காவுடைய கைக்கூலிகள் தான் இன்றைக்கு அங்கே ஆட்சி செய்கின்றார்கள். அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்வதற்கு தடையாக இருந்தது ஈரான் ஆகும். அந்த அடிப்படையில் பஷருல் அசாத்திற்கு எதிராக பல கலவரங்கள் மூண்டிவிடப்பட்டது. அதில் ஷியா சார்பாகவும் சுன்னி சார்பாகவும் வஹாபிகள் சார்பாகவும் ஏராளமான புரட்சி படை என்ற பெயரிலே தீவிரவாதமும் பயங்கரவாதமும் தீமூட்டப்பட்டு அப்பாவி மக்கள் பலர் கொலை செய்யப்படுகின்றார்கள். அந்த சிரியா டமாஸ்கஸ் எல்லாம் தரைமட்டமாகக்கூடிய அளவிற்கு அங்கே குண்டு வீச்சுகள் ஏற்பட்டது. இதனால் ரஷ்யாவும் அமெரிக்காவும் கூட அங்கே படைகளை இறக்கியது. அமெரிக்கா தன்னுடைய உதவியை நேரடியாக செய்து கொண்டிருந்தாலும், ரஷ்யா தன்னுடைய உதவியை நேரடியாக செய்து கொண்டிருந்தாலும், சவுதி அரேபியாவினுடைய அந்த முழு ஒத்துழைப்பின் விளைவாக ISIS என்று சொல்லக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பை அபுபக்கர் பக்தாதி என்று சொல்லக்கூடிய யூதன் மூலம் கட்டியமைத்து உலக முஸ்லீம்கள் மத்தியிலே மிகப்பெரிய கெட்ட பெயரை வாங்கி கொடுத்தது இந்த சிரியாவில் நடைபெற்ற அந்த புரட்சிப்படையின் சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பாகிய ISIS ஆகும். அவன் மரணத்திற்கு பின்னால் அந்த அமைப்பு இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட அதனுடைய தாக்கம் உலகில் பல பாகங்களில் ஏற்பட்டது. ஆக ISISஐ பொறுத்த எதிராளி சொல்லக்கூடிய பஷருல் அசாத் சொல்லக்கூடியவன் தான். இந்த பஷருல் அசாத்தினுடைய ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளும் கொடூரங்களும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கியதாக ஹசன் நசருல்லா மீது சுன்னத் ஜமாத் சார்ந்தவர்களும் வஹாபி ஜமாத்தை சார்ந்தவர்களும் இன்றைக்கு கோபம் கொண்டு அவருடைய இறப்பிற்கு பின்னால் அதை நியாயம் கற்பிக்கக்கூடியவர்களாக இருப்பதை பார்க்கின்றோம். ஹசன் நசருல்லாவை கொலை செய்தது யார் என்று சொன்னால் ஒரு யூத பயங்கரவாத அமைப்பு, யூத அரசு. இந்த அரசு செய்த காரியத்தை மக்கள் சந்தோஷப்படும் அளவிற்கு இன்றைக்கு சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்களும் இன்னும் வஹாபி ஜமாத்தை சார்ந்தவர்களும் ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே நாம் கேட்பது என்னவென்று சொன்னால், இவர்கள் எதிர்பார்ப்பது யாரை பார்த்து கேட்கின்றீர்கள்? சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்களும் ஷியா ஜமாத்தை சார்ந்தவர்களையும் பார்த்தான் நீங்கள் எதிர்பார்ப்பது யாரை? இங்கே நாம் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பஷர் அசாத்திற்கு ஆதரவாளன் அல்ல நான். அதே சமயம் அவனை கொண்டு சிரியாவிலே ஒரு அமெரிக்க அடிவருடி ஆட்சி செய்வதை தடுத்ததற்கு காரணம் அந்த ஈரானிய அரசும் பஷர் அசாத்துடைய அரசும் ஆகும். இந்த பஷார் அசத்துக்கு எதிராக இன்றைக்கு வரைக்கும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். எப்படி முடிவுக்கு வரும் என்று சொன்னால், பஷருல் அசாத் ஆட்சி பீடத்தை பற்றி இறக்கப்படுவான் அல்லது கொல்லப்படுவான். கொல்லப்பட்டதற்கு பின்னால் ஒரு அமெரிக்க அடிவருடி அங்கே ஆட்சி செய்வார்.
யூத கைக்கூலியான வஹாபிசத்தின் ஆதரவோடு, சுன்னத் ஜமாத்தினுடைய ஆதரவோடு ஒருவன் ஆட்சிக்கு வருவான். அந்த ஆட்சி வரக்கூடிய யார் என்று சொன்னால் நிச்சயமாக அது சுஃபியானியாகத்தான் இருப்பான். இந்த சுஃபியானி அல்லாஹ்வுடைய திருத்துதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு கொடுங்கோலன் ஆவான். 9 மாதங்கள் ஆட்சி செய்யும் இந்த சுஃபியானிக்கும் இமாம் மெஹதிக்கும் நடைபெறக்கூடிய அந்த போர் பற்றிய ஒரு விளக்கம்தான் இந்த பதிவிலே நாம் போட இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக இருந்தவன் தான் அபு சூபியான் என்று சொல்லக்கூடிய உமையா கோத்திரத்தை சார்ந்தவர். இவர் இஸ்லாத்திற்கு கடைசியாக வந்த ஒரு துலக்காவும் ஆவார். எப்படி ஆரம்ப காலத்தில் அல்லாஹ்வுடைய திருத்துதற்கு எதிராக அபு சூபியான் பல காரியங்களை செய்தானோ அதைவிட அதிகமான காரியங்களைத்தான் இமாம் மெஹதி அவர்கள் காலகட்டத்தில் மெஹதிக்கு எதிரியாக வரக்கூடிய சுஃபியானும் செய்வார். இந்த அபு சுஃபியானுக்கும் சுஃபியானுக்கும் உள்ள தொடர்பை பற்றி நாம் இங்கே பார்ப்போம். சுஃபியான் டமாஸ்கஸை 9 மாதங்கள் மட்டுமே ஆட்சி செய்யக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு கல்ப் கோத்திரத்தார்கள் ஆதரவாக இருப்பார்கள். அவனை பின்பற்றக்கூடியவர்களாகவும் அவனுக்கு படைக்கு அணியாக இருக்கக்கூடியவர்களும் இந்த கல்ப் கோத்திரத்தில் சொல்லக்கூடிய ஹதீஸானது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். நோயிம் இப்னு ஹம்மாத் ரலியல்லாஹு அவர்கள் கிதாபுல் ஃபிதன் சொல்ல புத்தகத்திலே பதிவு செய்துள்ளார். உலகத்திலே மிக மோசமான ஒரு ஆட்சித் தலைவனாக சுஃபியான் இருப்பான். அவன் இஸ்லாமிய அறிஞர்களையும் அப்பாவி மக்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் கொலை செய்வான். டமாஸ்கஸில் 60,000 முஸ்லீம்களை கொலை செய்வான். இவன் கொடுமையால் 13 லட்சம் முஸ்லீம்கள் டமாஸ்கஸில் இருந்து கூஃபாவிற்கு அகதிகளாக செல்வார்கள். இவன் நோக்கம் மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டுபிடித்து கொலை செய்ய வேண்டும் என்பது. சுஃபியான் கூறுவான், யார் அலியின் பரம்பரையின் தலையை கொண்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு 1000 திர்ஹம் தருவதாக கூறுவான். சுஃபியான் சிரியாவை 9 மாதங்கள் ஆட்சி செய்வான். வெறும் 9 மாதங்கள் தான் என்னுடைய ஆட்சி இருக்கும். சுஃபியான் மதீனா மீது படையெடுத்து செல்வான். அவன் படையில் ஹல்ப் கோத்திரத்தவர்கள் இருப்பார்கள். அந்த படையை வழிநடத்துபவன் சுஃபியான் ஆவான். சுஃபியானின் படை மஹதியை கொலை செய்வதற்காக துரத்திச் செல்லும். பைதா என்னுமிடத்தில் அந்த படையை அல்லாஹ் பூகம்பத்தால் பூமியில் புதைத்து விடுவான். பைதா என்னுமிடத்தில் நடக்கக்கூடிய அந்த பூகம்பம், அந்த இடமானது மக்கா மதீனா வழியில் ஹிஜாஸில் உள்ளதாகும். சுஃபியான் படை மதீனா வந்ததும் மெஹிதி அலிஸ்லாம் அவர்கள் அங்கிருந்து மக்கா சென்று விடுவார். அலி ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுஃபியானி மதீனாவில் உள்ள எல்லா அஹ்லுல் பைத்தையும் கொலை செய்ய வேண்டும் என்றான். பனு காசிம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் மதீனாவில் இருந்தாலும் அவர்களை கொல்ல வேண்டும் என்று மதீனா நோக்கி படையெடுத்து வந்தான். இதனால் மெஹதி அலிஸ்லாம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்கா விரைந்து வந்தார்.
பின்பு மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுஃபியானியை கைது செய்து கொல்லும் இடமானது பாகல் ரஃபாயில் சொல்லக்கூடிய இடம் என்று ஒரு அறிவிப்பிலும், சுஃபியானியை கைது செய்யும் இடம் பைத்துல் முகத்தஸ் மலைகளில் வைத்தாகும் என்று மற்றொரு ஹதீஸிலும், மற்றொரு இடத்திலும், அவனையும் அவன் மகனையும் பைத்துல் முகத்தஸில் வைத்து ஹசனி ஒருவரை கொலை செய்வார் என்று மற்றொரு அறிவிப்பிலும், சுஃபியானி கூஃபாவில் வைத்து படுகாயத்துடன் தப்பி ஓடி வழியில் வைத்து இறந்தான் என்று பிரிதொரு அறிவிப்பிலும் உள்ளது. சுஃபியான் எந்த மதத்தை சார்ந்த என்பது பற்றிய தெளிவு இல்லை. அவன் முஸ்லீமாக இருந்தான் என்ற ஒரு கருத்தும் உண்டு, அவன் கிறிஸ்தவனாக இருந்தான் என்ற கருத்தும் உண்டு, அவன் முஸ்லீமாக இருந்து கிறிஸ்தவனாக மாறினான் என்கிற கருத்தும் உண்டு, அவன் இறை மறுப்பாளர் என்கிற கருத்தும் உண்டு, அவன் முஸ்லீமாக இருந்து காஃபீரான சொல்லக்கூடிய கருத்தும் உண்டு. எவ்வாறாயினும் இவனை பற்றி, இந்த சுஃபியானை பற்றி அவனுக்கு ஆதரவு கொடுத்து அவன் படையில் இருப்பவர்கள் கல்பு கோத்திரத்தவர்கள் ஆவார்கள். இந்த கல்பு கோத்திரத்தார்கள் இன்று ஹிஜாஸில் வடக்கு பகுதியிலும், அல் ஜஃபலிலும், வாடி சின்ஹாவிலும், தெற்கு சிரியா பாலைவனத்திலும், பல்மைராவிலும், டமாஸ்கஸிலும், ஹோம்ஸிலும், ஹோலான் குன்றுகளிலும், வடக்கு ஜோர்டானில் வாழ்கின்றார்கள். இந்த கல்பு கோத்திரத்தார்களை கல்பு கோத்திரம் என்று காலேப் கோத்திரம் என்று பைபிள் கூறுகிறது. இந்த கல்பு கோத்திரத்தார்களை காலேப் கோத்திரம் என்று பைபிள் கூறுகிறது. இஸ்ரவேலர்கள் 12 கோத்திரத்தர்கள் உண்டு. இந்த 12 கோத்திர ஒரு கோத்திரத்தினர்கள் இந்த காலேப் கோத்திரம். இந்த கல்ப், அதாவது காலேப் கோத்திர பெண்களை அபுசூபியாவின் வம்சாவளியினர் திருமண பந்தம் ஏற்படுத்தி உமையாக்களும் கல்பு கோத்திரத்தில் கலந்தார்கள் என்று இஸ்லாமிய வரலாறு கூறுகிறது. இந்த கல்பு கோத்திர காலேப் கோத்திர பனி இஸ்ராயில் கூட்டத்தினர் வந்தவன் தான் சுஃபியான். யூத குலத்தை சார்ந்த சுஃபியான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய துணிகிறான். இந்த சுஃபியான் வம்சத்தில் பட்ட அபு சூபியான் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய துணிந்தார்கள். மோவியா என்னும் அவனுடைய மகன் அகுல் பைத்துவை கொல்ல துணிந்தார்கள். மோவியாவின் பேரன் சுஃபியான் அலி ரலி அவர்களுடைய பேரரை கொல்ல துணிகிறார். இந்த கல்ஃப் கோத்திரம் பற்றி நாம் சற்று விரிவாக இங்கே காண்போம். சுஃபியானுடைய படை வீரர்கள் கல்ப் கோத்திர சான்று ஹதீஸ் கூறுகிறது. இந்த கல்பு கோத்தினர் காலேப் கோத்திரத்தினர் எங்கு வாழ்கின்றார் சொன்னால், northern Hijaz, Al Jouf, Wadi Shirkhan, southern Syrian desert, Palmyra, Damascus, Homs, Golan Heights, northern Jordan valley என்று வரலாறு கூறுகிறது. இந்த கல்பு கோத்திரத்தவர்களை பைபிள் காலேப் என்று கூறுகிறது. யார் இந்த காலேப் என்று பார்ப்போமானால், திருமறை குரானில் சூரத்துல் மாயிதாவில் 21, 22, 23 அத்திய வசனங்களை பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய திருமறை கூறுகின்ற வசனம் இதுவாகும். என் சமூகத்தாரே, நீங்கள் பைத்துல் முகத்தஸ் என்னும் அந்த புனித நகருக்குள் செல்லுங்கள். அங்கு செல்வதை அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி உள்ளான். நீங்கள் புறமுதுகு காட்டி ஓட வேண்டாம். நீங்கள் அனைத்தையும் இழந்தவர்களாகி விடுவீர்கள் என்று மூசா கூறினார். மூசாவே, அங்கு அடக்குமுறை செய்யும் மக்கள் வாழ்கின்றார். அவர்கள் அங்கிருந்து செல்லாமல் நிச்சயமாக நாங்கள் அங்கு செல்ல மாட்டோம். அவர்கள் சென்றுவிட்டால் நிச்சயமாக நாங்கள் செல்வோம் என்று பனி இஸ்ரவேலர்கள் கூறினார்கள். அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் இறையருளை பெற்ற இரு மனிதர்கள் அந்த புனித நகர் எல்லைக்குள் நுழையுங்கள். அங்கு நுழைந்ததும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று திருமறை குரானில் அல்லாஹ் கூறுகின்றான். இந்த திருமறை வசனத்தில் கானான் தேசத்தில் மூசாவுடன் தங்கியிருந்த 12 இஸ்ரவேலுடைய கோத்திரத்தாரில் ஒவ்வொரு கோத்திரத்தை தேர்ந்தெடுத்து உள்ளே செல்லுங்கள் சொன்னபோது யாரும் செல்ல முன்வராத போது இரு கோத்திர தலைவர்கள் மட்டுமே உள்ளே சென்று நுழைகின்றனர். தகவலையும் பெற்று வருகின்றனர். இது பற்றி பைபிள் சொல்லும் பொழுது யூதா கோத்திரத்தை சார்ந்த அந்த ஒருவர் காலேப் என்பவரும் எப்ராஹிம் கோத்திரத்தை சார்ந்த யோசப் என்பவரும் தான் குரான் சொல்லக்கூடிய அந்த இருவர். அந்த இருவர் அந்த பலஸ்தீனுக்குள் நுழைகின்றார்கள். இது பற்றி பைபிள் எண்ணாகமம் புத்தகத்திலே 14ஆம் அத்தியாயத்தில் 6 தொடங்கி 9 வசனங்கள் கூறுகிறது. இந்த கோத்திரத்தில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு தேசம் வழங்கப்படுவதாக பைபிள் கூறுகிறது. ஒரு கோத்திரத்தாராகிய காலேப் என்புராய்க்கு பிறந்தவன் ஆவான், எப்புன்னைக்கு பிறந்தவன் ஆவான். எப்புன்னைக்கு எப்ரான் தேசம் வழங்கப்படுகிறது. எப்ரான் என்பது ஹீப்ரோன் சிட்டி ஆகும், வெஸ்ட் பேங்கில் உள்ளது. இந்த காலேப்பின் சந்ததிகளுக்கு கிடைத்த தேசம் பற்றி பைபிள் 1 நாளாகமம் 2:19-24 வசனங்கள் கூறுவது இதுவாகும். காலேப் எப்பிராத்தை திருமணம் பண்ணினான். இவர்களுக்கு பிறந்தவன் ஊர். ஊருக்கு பிறந்தது ஊரியை. கேனத்தில் உள்ள 60 கிராமங்களை காலேப் வம்சாவளி கேசூர் ஆராமா வழங்கினான். காலேப்பினுடைய வம்சாவளியாகிய யாவீர் 23 ஊர்களை ஜில்லீட் தேசத்திலிருந்து வாங்கினான். காலேப்பின் ஊர் எப்ராத் ஆகும். ஆக காலேத்தின் கேனாத் என்பது டமாஸ்கஸிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிலும் ஸ்விதியாவிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் தென்மேற்கு சிரியாவில் உள்ளது. ஜில்லீடு சொல்லக்கூடியது சாவுகடலுக்கு வடக்கிலும் வெஸ்ட் பேங்கிற்கு கிழக்கிலும் ஜோர்டானுக்கு வடமேற்கிலும் உள்ளது. எப்பிராத் என்பது யூப்ரட்டிஸ் நதியின் எப்பிராத் என்பது யூப்ரட்டிஸ் நதியின் கரையோரங்கள் ஆகும். துருக்கி, சிரியா, ஈராக் வழியாக வடியும் யூப்ரட்டிஸ் நதிக்கரை பகுதியைத்தான் எப்பிராத் என்று அழைக்கப்படுகிறது. ஆக காலேப் வம்சாவளியாகிய காலேப் கோத்திரம் வாழ்ந்த பகுதியில் ஹதீஸ் கூறும் ஹல்ப் கோத்திரத்தினர்கள் வாழ்கின்றார்கள். ஆக காலேப் கோத்திரமும் கல்பு கோத்திரமும் ஒன்றே என்று விளங்க முடிகிறது. இன்று கல்ப் கோத்திரத்தினர் முஸ்லீம்களாக கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தாலும் அடிப்படையில் அவர்கள் இஸ்ரவேலர்கள் 12 கோத்திரத்தில் ஒரு கோத்திரத்தினே. ஆக பனி இஸ்ராயல் வம்சத்தை சார்ந்தவர்கள்தான் இந்த காலேப் கோத்திரம். இந்த காலேப் கோத்திரம் இஸ்ரவேல் கோத்திரப்பட்ட காலேப் கோத்திரத்தினவர்களே சுஃபியானின் இருந்து மெஹ்தி அலிஸ்லாம் அவர்களை அழிக்க நினைக்கின்றனர். இந்த காலேப் கோத்திரத்துடன் திருமண பந்தத்தை ஏற்படுத்திய மோவியா வம்சாவளியில் வந்த அபு சுஃபியானின் வம்சாவளியில் வந்த சுஃபியான் மெஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிக்க நினைப்பது வம்சாவளி பகையாகும். இறைவனுடைய ஏற்பாட்டை பாருங்கள். அபு சூபியான் முதல் தலைமுறை அலி ரலியல்லாஹு அவர்களையும் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களையும் இமாம் ஹுசைன் அலி அவர்களையும் படுகொலை செய்தது. இன்னும் அஹ்லுல் பைத்தின் அழித்தே தீர்வன் என்று கர்பலாவில் கொடூரங்களை நிகழ்த்தினார்கள் இந்த அபு சூபியானுடைய வம்சாவளியாகிய மோவியாவும் எஜீதும். அதே போல் கண்ணில் காணும் அஹ்லுல் பைத்தில் கொன்றே தீர்வன் என்று மதீனா நோக்கி படையெடுத்து வந்தவர் தான் அபு சூபியான் கடைசி பேரனாகிய சுஃபியான் என்று சொல்லக்கூடியவன். இந்த சுஃபியான் அலி ரலியல்லாஹுடைய கடைசி பேரன் என்பதை இந்த சுஃபியான் அலி ரலியல்லாஹுடைய கடைசி பேராகிய மெஹிதி அரசனுடைய கொலை செய்ய வருகின்றான். அவனுடைய கொள்ளுபாட்டனோ அலியை கொலை செய்ய வருகின்றான், கொலை செய்தும் விட்டான். அவனுடைய கடைசி பேரனோ அலியினுடைய கடைசி புத்திரனை கொலை செய்ய நாடி இருக்கின்றான். இது எப்படி என்பதை சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.